Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் விதையெல்லாம் எடுத்த காஞ்ச மிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு பூண்டு எடுத்துகிட்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு கட்டு அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை வந்து வாஷ் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த கீரை மட்டும் கிடையாது, எல்லா கீரையுமே இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கீரையை சேர்க்கும்போது கீரை வந்து அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் வதக்கும் போது நல்லாவே குறைஞ்சிரும். ஓரளவுக்கு குறைஞ்சதுக்கப்புறமா சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்லேயே சால்ட் சேர்த்தோன்னா கீரை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சால்ட் வந்து அதிகமாக சேர்த்துருவோம். ஸோ ஓரளவுக்கு பாதி அளவுக்காவது குறைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம சால்ட் வந்து சேர்க்கணும். இன்றைக்கி வந்து நான் வேர்க்கடலை போட்டு செய்ய போகிறேன். ஸோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வேர்க்கடலையை வறுத்துட்டு அதில் இருக்க தோல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லாவே வெந்துருச்சு. கீரையை வந்து மூடி போட்டு சமைக்கக்கூடாது, திறந்து வச்சு தான் சமைக்கணும். அப்போ தான் அதோடைய சத்தம் அப்படியே இருக்கும், கலரும் மாறாமல் இருக்கும். இப்போ நல்லா கீரை வெந்ததுக்கப்புறம் வேர்க்கடலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்க்காம சாப்பிட்டாலும் இந்த பொரியல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சேர்த்துட்டு வெறும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி.